ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம புதினா வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான். புதினா ஆம்லேட்டு, அவ்வளோதான். சரிங்களா? டேஸ்ட்டாக போடும். ஏற்கனவே கொத்தமல்லியை வச்சு ஒரு ஆம்லேட் போட்டிருக்கோம், அது சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி புதினா வச்சு ஒரு ஆம்லேட் போடுவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து புதினாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட இலையை வந்து ஒவ்வொன்றா பிச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிச்சு தனியாக வச்ச இலை எல்லாத்தையும் புதினா இலை எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா எடுத்து வச்சு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதை கல்லை போட்டு நம்ம நல்லா வதக்கணும். சரி, அதுக்கு முதல் வந்து ஆனியன், அதாவது வெங்காயத்தை வந்து வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, வெங்காயம்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் அதை வந்து கல்லை போட்டு நல்லா ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பை போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் வந்து சூப்பராக வதங்கிட்டுருக்கு. இப்போ வெங்காயம் வந்து முக்க பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த புதினா ஊற்றிக்கு அதில் கொட்டி திரும்பி அதையும் நல்லா கொஞ்சம் லேசாக பெரட்டிட்டு ஒரு தட்டில் அள்ளி வச்சுக்கலாம். ஓகே, புதினாவும் கொட்டியாச்சு. இதை ரொம்ப வதக்காமல் டக்குன்னு ஒரு தட்டில் வந்து அள்ளி வச்சுக்கலாம். புதினா வந்து ரொம்ப வதங்குச்சு அப்படின்னா கொஞ்சம் கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பாதி வேக்காடுலேயே டக்குன்னு எடுத்துடலாம். ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வதக்குனதை எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு ஆம்லேட்டுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம அந்த புதினாவையும் வெங்காயத்தையும் நம்ம ஒரு கப்பில் போட்டு ஒரே ஒரு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம். அந்த ஒரு முட்டைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு அள்ளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கல்லை ஊற்றிடலாங்க.
ஓகே, ஆம்லேட் ஊற்றிட்டு மேலே பெப்பர் போட்டுட்டு திரி போட்டுடலாம். திரி போட்டுட்டு ஆம்லேட் எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே, ஆம்லேட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. வெங்காயம் வதங்கி இருக்குது, அந்த புதினா நல்லா வதங்கி இருக்கு இல்லையா, அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. உண்மையிலே புதினா ஆம்லேட் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.